Friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து நேத்தி low income gold saving tips வந்து பார்ட் 1 பார்த்துருந்தோம். அதோடைய கண்டினியூஷன் பார்ட் 2 தான் இன்றைக்கி. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய கோல்டு சேவிங்ஸ், அதே போல் money savings, post office playlist, dream house, இந்த போல் சேவிங்ஸ் பற்றின ஆல் அப்டேட்ஸும் நம்மளோட சேனலில் இருக்குது, பிளேலிஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது போல் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். கோல்டு சேவிங் டிப்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய தங்கம் விலை வந்து பார்த்துடலாம். 19/5/24 நேற்று என்ன விலை இருந்ததோ அதே தான். ஒரு கிராம் வந்து 6840 ரூபாயும், ஒரு பவுன் வந்து 54,720 ரூபாயும், ஒரு கிராம் வெள்ளி பார்த்தீங்கன்னா 96 ரூபா 50 பைசாவும். இதுதான் இன்றைய தங்கம் விலை. தங்கத்தோட விலை வந்து 2 நாளாக அதிகமாகவே தான் இருக்குது, குறையவும் இல்லை கூடவும் இல்லை நேற்றை விட. சேவிங்ஸுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்மளோட குழந்தைங்களோட கல்யாணமாக இருக்கட்டும், குழந்தைங்கள வந்து படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட நம்மளுக்கு வந்து காசு கையில் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு சின்ன சேவிங்ஸ் வந்து இருந்துச்சுன்னா அதை நம்ம எல்லா தேவைக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம தேவைக்கு அதிகமாக நம்ம காசு வச்சுருந்தோன்னா அதை வந்து தங்கமாக வந்து கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா தங்கம் கையில் இருந்ததுன்னா நம்ம எதுக்குமே பயப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. டக்குன்னு அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம வந்து மாற்றிக்க முடியும். ஸோ தங்கம் அதிகமாக சேமிக்கணும். அதிகமாக சேமிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு பணம் இருந்தால் தான் நம்மளால் தங்கமே வந்து வாங்க முடியும். ஸோ வந்து நம்மளோட லைஃப்பில் முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்திங்கன்னா பட்ஜெட் பிளானிங். பட்ஜெட் இல்லை, பட்ஜெட் பிளானிங் நம்ம பண்ணாமல் லைஃப்பை ரன் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் எதுவுமே வந்து அச்சீவ் பண்ண முடியாது. இப்போ நமக்கு ஒரு தங்கம் வாங்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு கோல் வந்து எப்பயுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இத்தனை கிராம் இந்த 2 மாதத்தில் வாங்கணும், 3 மாதத்தில் வாங்கணும், அந்த மாதிரி வந்து நமக்கு நாமே வந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு முக்கியமாக பணம் தேவைப்படும் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம பட்ஜெட் பிளானிங் பண்ணணும். இன்னைக்கு இந்த நாளில் இதுக்கு மேலே நான் செலவு பண்ணக்கூடாது, காய்கறியாக இருந்தாலும் கறியாக இருந்தாலும் இதுக்குள்ளே நீங்கள் பட்ஜெட் பிளான் வந்து போட்டிங்கன்னா மட்டும்தான் லைஃப்பில் வந்து முன்னேற முடியும். ஸோ முன்னாடியே வந்து நீங்கள் ப்ரீ பிளானிங் மாதிரி பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் செலவு பண்ணணும், இவ்வளோ சேலரியா, இதில் நீங்களே பட்ஜெட் வந்து உங்களுக்கு நீங்களே போட்டுக்கணும். மற்றவங்க போட்டு கொடுப்பாங்க, அவங்க போடுறத நம்ம போடலாம், அவங்க செய்கிறத நம்ம செய்யலாம் அப்படி நம்ம எப்பயுமே நினைக்கக்கூடாது. நமக்கு நாமே பட்ஜெட் பிளானிங் வந்து பண்ணிடணும். இப்போ நம்ம கிட்ட ஒரு 500 ரூபாய் இருக்குன்னா அதில் 200 ரூபா செலவு பண்ணிட்டு எப்படி 300 ரூபா சேவ் பண்ணோம் அப்படிங்கிறது நம்மளோட பட்ஜெட் பிளானிங் மூலியமாக தான் நம்மளால் செய்ய முடியும். பட்ஜெட் பிளானிங் வந்து மஸ்ட்டு. எல்லாருமே பட்ஜெட் பிளானிங் வந்து ப்ரீ பிளானிங்காகவே பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் நம்ம நினைக்கிறத வந்து செய்ய முடியும். அடுத்து நம்மளோட டெய்லி ஆகிற செலவுகள், எக்ஸ்பென்ஸை வந்து டெய்லி நம்ம டே பை டே வந்து நோட் பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு ரூபாய்க்கு நம்ம போயிட்டு கடையில் ஏதாவது வாங்கினா கூட நமக்கு அதுக்கு கணக்கு தெரியணும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நமக்கு கணக்கு தெரியலன்னா நம்ம எக்கச்சக்கமாக செலவு பண்ணுவோம். ஸோ எதில் வந்து அதிகமாக செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத எக்ஸ்பென்ஸை எழுதுனா மட்டும்தான் நம்மளால் வந்து ட்ராக் பண்ண முடியும். ஸோ டே பை டே வந்து நீங்கள் வந்து எழுதி எதில் அதிகமாகுதோ அதை வந்து குறைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக வந்து சிக்கனமாக இருந்து நிறைய வந்து மணி சேவ் பண்ணி கோல்டு வந்து வாங்க முடியும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் லோ இன்கம், கம்மியாக சம்பளம் வாங்குற நம்மலாம் இந்த மாதிரி டெய்லி டே பை டே என்ன செலவு பண்ணுறோன்னு எழுதி ட்ராக் பண்ணால் மட்டும்தான் அதில் என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், எதில் அதிகமாக செலவாகுதுன்னு கண்டுபிடிச்சி அதை நம்ம வந்து செய்ய மாட்டோம். நெக்ஸ்ட் டைம் அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம சேவ் பண்ணி அதுலேயும் நம்மளால் கோல்டு வந்து அதிகமாக சேகரிக்க முடியும். மிடில் கிளாஸ் லைஃப்பில் இந்த மாதிரிலாம் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சீக்கிரமாக முன்னேற முடியும். பட்ச சம்பளம் வாங்குறவங்க வந்து தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் குறைக்கணும். அன்வான்ட் எக்ஸ்பென்ஸு நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுறதை குறைச்சா மட்டும்தான் அதிகமாக அமௌண்ட்டு சேவ் பண்ணி அதன் மூலியமாக நம்மளால் தங்கமாக சேமிக்க முடியும். இப்போது நம்ம ஒரு 3000 ரூபாய்க்கு வந்து அன்னைக்கு நான்வெஜ் வாங்கி சமைச்சு ஒரே நாள்லேயே சாப்பிட்றோம், இல்லை ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட நம்ம வந்து அன்னைக்கு அந்த கேஷை எடுத்து வச்சு அந்த 3000 ரூபாய்க்கு உள்ள தங்க காயினாக கூட நம்ம சேர்த்து வைக்க முடியும். அந்த மாதிரிலாம் சேமிச்சோன்னா நம்மளால சீக்கிரமாக நம்மளோட லைஃப்பில் வந்து முன்னேற முடியும். அளவுக்கு வந்து ஹோட்டல்லாம் போய் வெளியில் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு வீட்டிலே ஹெல்த்தியானதாக வாங்கி சமைச்சு சாப்பிட்டோம்னா அதிக மணி சேவ் பண்ணி அதுலேயும் நம்மளால் கோல்டு வந்து அதிகமாக வந்து சேமிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே எமர்ஜென்சி சேவிங்ஸ்னு ஒன்று வந்து சேமிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம middle class life, low income வாங்குகிறோம் அப்படின்லாம் நம்ம நினைக்காம எமர்ஜென்சிக்காக ஒரு எல்லாத்தையும் நம்ம செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சேவிங்ஸுங்கிறது வந்து ஜீரோ ஆகிடும். சேவிங்ஸ் எப்போ நம்மளுக்கு ஜீரோ ஆகுதோ அப்போ நம்மளால் எந்திரிக்கவே முடியாது, கடன் ஆகிடும். ஸோ கடனுக்கு மேலே கடன் வாங்குற மாதிரி ஆகிடும். அதனால எப்பயுமே சின்ன சின்ன சேவிங்ஸ் எமர்ஜென்சிக்குன்னு ஒரு 500 ரூபா, 300 ரூபா, 100 ரூபான்னு மாதம் வந்து ஒதுக்கி அதுக்கு எடுத்து வச்சு தான் ஆகணும். எமர்ஜென்சி டைமில் நம்மளுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ்னால் கூட எமர்ஜென்சி சேவிங்ஸ்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஒரு கோயிலுக்கு போகணும் பிளான் பண்ணி அதுக்கு வந்து நம்ம சேவ் பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன சேவிங்ஸ் பண்ணுறது கண்டிப்பாக நம்மளோட கஷ்ட காலத்துலேயோ இல்லை நம்ம ஒரு நகை எடுக்கிறதுக்கோ கண்டிப்பாக உதவும். அப்படி எமர்ஜென்சி சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு எதுக்குமே தேவைப்படல அப்படின்னா அது எல்லாத்தையும் சேர்த்து அந்த இயர் எண்டிங்கில் ஒரு கோல்டாக மாற்றிடலாம். கோல்டு ஜுவல்ஸாக வாங்குறதை விட கோல்டு காயினாக இந்த மாதிரி எமர்ஜென்சி சேவிங்ஸில் சேவ் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே வந்து பயன்படும். எல்லாரும் ஒரு நோட்டை வந்து மெயின்டைன் பண்ணணும். நோட்னா புது நோட்டுன்னு கிடையாது, உங்கள் குழந்தைங்களோட ஸ்கூல் நோட்டு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பேஜ் இருக்கும் இல்லையா, இல்லைனா கேலண்டர் ஷீட்டு, அதில் வந்து நீங்கள் வந்து டே பை டே வந்து நோட் பண்ணி வைங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. நீங்கள் நம்ம எவ்வளோ எதில் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் சேவிங்ஸ் வந்து பண்ண முடியும். அதுலேருந்து அமௌண்ட்டை மிச்சம் பண்ணி அப்போ தான் நம்மளால் வந்து அதிகமாக வந்து கோல்டு வந்து பிளான் பண்ணி சேர்க்க முடியும். எப்பயுமே கோல்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இத்தனை கிராம் தான். நான் திரும்பி திரும்பி சொல்கிறது அதுதான். இந்த வருஷத்தில் நம்ம இவ்வளோ கோல்டு வந்து அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு நம்ம யோசித்து வச்சுருக்கணும். அப்போ மட்டும் தான் நம்மளால் வந்து அதை வாங்க முடியும். பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கை வந்து ஃபுல்லாக வந்து அவாய்ட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நம்மளால் அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணி அதுலேயும் கோல்டு வாங்க முடியும். இப்போ நம்ம ஒரு பொருள் பார்க்குறோன்னா நம்மளுக்கு ஆசை தான் வரும். ஸோ வந்து அந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸை முடிஞ்ச அளவுக்கு வந்து சைலண்ட், அதாவது அன்இன்ஸ்டால் பண்ணிடலாம், இல்லைன்னா நோட்டிஃபிகேஷனை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருளை பார்த்தா ஆன்லைனில் வாங்கணும்னு மட்டும்தான் தோணும். ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஸ்லாம் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 1000 ரூபாய்க்கு நம்ம ஸ்கூல் பேக் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு 300 அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக பார்த்து ஒரு ஸ்கூல் பேக் வாங்கிட்டு பேலன்ஸ் இருக்க 700ல் ஒரு 100 மில்லிகிராம் காயின் வந்து ஜிஆர்டியில் அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா சின்ன சின்ன 100 100 மில்லிகிராமாக ஒரு 10 காயின் சேர்த்தா கூட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிராம் வந்து வந்துடும். ஸோ இது போல் நம்ம சின்ன சின்னதாக சேவ் பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து நாளைக்கு பெரிய தங்கமாக, அதாவது நிறைய தங்கமாக வந்து மாறும். ஸோ இது மாதிரிலாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் பார்த்திங்கன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லே நல்ல எஜுகேஷன் இருக்குது. சிபிஎஸ்சி தான் போடணும்னு இல்லை, அப்படி போடணுன்னா ப்ரைவேட்டில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எங்கே ஃபீஸ் கம்மியாக இருக்கோ, எஜுகேஷன் நல்லாயிருக்கோ அது மாதிரி நம்ம வந்து பார்த்து போடலாம். நாங்களே எங்கள் பாப்பாவை வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் போட்டிருக்கோம், சிபிஎஸ்சிலாம் போடலை. ஸோ அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை சிபிஎஸ்சி தான் போடணுன்னாலும் அதில் குவாலிட்டியாக ஃபீஸ் கம்மியாக உள்ள ஸ்கூலாக பார்த்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எஜுகேஷன் தான், படிக்கிற பிள்ளைங்க வந்து எங்கேயா இருந்தாலும் படிப்பாங்க. ஸோ வந்து அதில் நம்ம அவ்வளோ ஃபீஸ் வந்து வேஸ்ட் பண்ணுறதை விட அவங்கள நல்ல ஸ்கூலில் சேர்த்து விட்டுட்டு ஃபீஸ் கம்மியாக இருந்தாலும் அதில் வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு நிறைய நகை வந்து சேமித்து வச்சோன்னா அவங்களோட ஃப்யூச்சருக்கு வந்து யூஸ் ஆகும். பார்த்திங்கன்னா வந்து ரேஷனில் வர பொருள்லாம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பருப்பாக இருந்தாலும் எண்ணெயாக இருந்தாலும் அதே மாதிரி வந்து சர்க்கரை, உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரேஷனில் உள்ள பொருளை யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம கிராசரிஸ் வாங்குறதுல வந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து மிச்சமாகும். அந்த அமௌண்ட்டை மிச்சம் பண்ணி கூட நம்ம வந்து கோல்டாக வந்து வாங்கிக்கலாம். ஒரு ஒரு பொருளும் வாங்குறப்ப இப்போ வந்து டிஸ்கவுண்ட்டில் வாங்கினோன்னா கிராசரிஸே வந்து டிமார்ட்லலாம் போனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். எம்ஆர்பியை விட வந்து டிமார்ட் ப்ரைஸ்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ இது போல் டிஸ்கவுண்ட்டில் வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அதுலேருந்து ஒரு அமௌண்ட் மிச்சமாகும். அதை வச்சும் வந்து நம்ம வந்து கோல்டு வாங்கலாம். ஏன்னா மிடில் கிளாஸ் லைஃப்பில் நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸை கூட மிஸ் பண்ணாமல் நம்ம வந்து அதை வச்சு அதை எப்படி வந்து கோல்டு வாங்கலாம் அப்படின்னு தான் யோசிக்கணும். சின்ன சின்ன விஷயத்துலையும் வந்து நம்ம சேவிங்ஸ் வந்து பண்ணணும். மாதிரி நம்ம வாங்க போகிற ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபர் அந்த மாதிரி வந்து வரும் இல்லையா? அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக அப்பப்போ அதிக ரேட்டுக்கு எடுக்கிறத விட ஆடி ஆஃபர், அதே மாதிரி தீபாவளி ஆஃபர், பொங்கல் ஆஃபரில் வந்து தேவையான என்னென்ன ஃபெஸ்டிவல்ஸ் வருதோ அதுக்கு வந்து ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நிறைய புது ட்ரெஸ் வச்சுருந்தோம்னா அதையே யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த ட்ரெஸ்ஸுக்கு பதிலாக நம்ம வந்து அமௌண்ட்டை வச்சு கோல்டு வாங்கி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து ஃபெஸ்டிவல் டைம்ஸ்லாம் ஊருக்கு போனால் பெரியவங்க காசு வச்சு கொடுப்பாங்க, பர்த்டேனா காசு வச்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க இல்லையா? அப்போ கிடைக்கிற காசு எல்லாத்தையும் வந்து நீங்கள் கோல்டு காயின்ஸாக எடுத்து வச்சுட்டே வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து நிறைய தங்கம் வந்து சேர்ந்துருக்கும். இல்லை சின்ன சின்ன ரிங் இந்த மாதிரி வந்து பிடிச்சதா வந்து வாங்கிக்கலாம். மனசும் நிறைவாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு தங்கமும் வந்து அதிகமாக சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இது போல் வீடியோஸ் பார்க்கறதுக்கு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சேவிங்ஸ் வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.